Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. எப்பயுமே நம்ம கிச்சனில் இருந்து தானே வீடியோவை தொடங்குவோம். இன்றைக்கி என்னடா வந்து வாசல்ல இருந்து தொடங்குறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா?
ஒரு ஸ்பெஷல் இருக்குது. நம்ம கண்திருஷ்டி விநாயகரையும் நம்ம சமயபுரம் மாரியம்மன் துணை அந்த போர்டையும் நான் வந்து காம்பவுண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை காட்டணுன்னு தான்.
கண் திருஷ்டி விநாயகரை வந்து நம்ம எப்பயுமே வாங்கி வீட்டுக்கு மேலே வந்து பதிச்சிருவோம். அதுக்கப்புறம் அவர் யாராவது வணங்குனீங்க அப்படின்னா எனக்கு வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து வச்சு ஒரு 10 வருஷமாக அவங்களுக்குன்னு நான் எதுவுமே செஞ்சதில்லை. சில ஆன்மீக வீடியோக்கள்லாம் பார்க்குறப்போ அவங்கள வந்து வணங்கணும், அவங்களுக்கு முறைப்படி நைவேத்தியம் பண்ணணும், தீபாராதனையெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சிறப்பான நாள் எது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா செவ்வாய்க்கிழமை.
இந்த தகவல் எப்படி கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, நானாக தேடி போகலை. நிறைய ஆன்மீக வீடியோக்கள் பார்க்குற வழக்கம் எனக்கு இருக்குது.
அப்படி பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு ஆஸ்ட்ராலஜர் வந்து சொன்னாங்க இந்த தகவலை. நான் வந்து ஆடி கார்த்திகை திங்கக்கிழமையும் சாமி கும்பிட்டேன், செவ்வாய்க்கிழமையும் சாமி கும்பிட்டேன். செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் விசேஷமாக சாமி கும்பிட்டேன். செவ்வாய்க்கிழமை வந்து கண்திருஷ்டி விநாயகரை வணங்குறதுக்கும் சிறப்பான நாள் அப்படிங்கிறதுனால அண்ணாவுக்கும் தம்பிக்கும் சேர்த்தே அன்னைக்கு வந்து என் மனசு நிறைய மன நிறைவாக நான் வந்து சாமி கும்பிட்டேன். நீங்களும் கண்திருஷ்டி விநாயகர் வாசலில் பதிச்சிருந்தீங்க, ரொம்ப ஹைட்டில் இருந்தாலும் கூட கீழே நின்றுட்டே அவங்கள நோக்கி ஒரு தீபாராதனையும், இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, தட்டில் வச்சுட்டு நீர் மாத்திரத்துக்கு தண்ணி, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே வச்சு தீபாராதனை காட்டி நைவேத்தியம் பண்ணிட்டு வந்துடுங்க. விளக்கு வந்து ஆடி காற்றுல வந்து நான் கொண்டு போன மஞ்சள் குங்குமம் எல்லாமே பறந்துடுச்சு. இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சு பூ வச்சு நான் நிறைவாக வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சால் செய்யுங்க அப்படின்னு நான் அதை சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக செய்யுங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு கடவுளை கொண்டு மேலே உட்கார வச்சுருக்கோம், கண் திருஷ்டியை வந்து நீக்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பை ஒப்படைச்சிருக்கோன்னா அவங்களுக்கு முறைப்படி நாம் எல்லாமே செய்யணும்னு நான் நினைக்கிறேன். கிரகப்பிரவேசம் பண்ணுறப்ப அவங்கள எல்லாமே ஆக்டிவேட் பண்ண கணக்கு தான். அவங்கள வந்து இவ்வளோ வருஷம் நான் பட்டினி போட்டிருக்கேன் அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி தவறை பண்ணாதீங்க. இனி வரும் நாட்களில் வெள்ளி செவ்வாய் முடிஞ்ச நாட்களில் நீங்கள் வந்து அவருக்கு நைவேத்தியம் பண்ணி ஒரு தீபாராதனை காட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோட்டோ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்தது. என்னுடைய முருகன் திருவுருவ ஃபோட்டோ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சிதலம் அடைஞ்சிருக்கு. இது என் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, எங்கள் மாமியார் கொடுத்த ஃபோட்டோ இது. இதை மாற்ற வேண்டிய தருணம், மாற்றணும் மாற்றணும்னு தோணிகிட்டே இருக்குது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு மாற்றிடுங்க. அதே மாதிரி வேறு ஒரு ஃபோட்டோவோ இல்லை அந்த கடவுளுடைய வேறு ஒரு திருவுருவ படத்தையோ வாங்கி நல்லதொரு நாளில் பழைய ஃபோட்டோவை எடுத்துகிட்டு புது ஃபோட்டோவை அங்கே வைங்க. என் ஹஸ்பண்ட் வந்து திருத்தணி முருகன் கோயிலில் போயிட்டு அங்கே திருவுருவ படத்தை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. தம்பதி சமேதராக இருக்க முருகன் சுவாமியோட ஃபோட்டோ. இப்பயுமே அந்த யாமிருக்க பயமேன் முருகனுக்கு மேலே இருக்கிறவங்க முருகன் சுவாமி தான்.
இவங்களை ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்கள வைக்கிறதுக்கு கீழே இறக்கி வைக்க எனக்கு கொஞ்சம் மனசு இல்லை. ஏன்னா பொதுவாகவே வந்து கடவுளை வந்து குழந்தை ரூபத்தில் வந்து வணங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சிவனுடைய குழந்தை ஃபோட்டோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கூகுளில் நிறைய கிடைக்கும் இல்லைங்களா? அதை தான் என் ஃபோனில் வந்து வால்பேப்பராக வச்சுருக்கேன். அவங்க அது மாதிரி முருகனுடைய குழந்தை ஃபோட்டோ இல்லையா அது, யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற வாசகமும் கூட இருக்குது. நம்ம இதே மாதிரி இதே வாசகத்தோட ஒரு திருவுருவ படத்தை வாங்கி நல்ல ஒரு நாளில் நம்ம வச்சு அதே இடத்துல வச்சு வணங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபோட்டோவை ரிமூவ் பண்ணுறப்ப நீங்கள் மனசு வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த பழைய படமாக இருக்கே இருக்கே இருக்கேன்னு ஒரு ஒரு தடவையும் நம்ம பார்த்து பார்த்து பார்த்துட்டு ஒரு நிறைவில்லாமல் சாமி கும்பிட்றது சரி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். புது முருகன் ஃபோட்டோ வந்து என்றைக்கு வாங்குறேன், அவர் வந்து என் வீட்டுக்கு என்றைக்கு வரப்போகிறாங்க குழந்தை முருகன்கிறது எனக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ஆடி கிருத்திகையை பற்றி நான் ஸ்பெஷலாக உங்களுக்கு ஒரு பதிவு பண்ணணும். என்ன அப்படின்னா, குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஐயனாரப்பா இஷ்ட தெய்வம், என்னுடைய சமயபுரம் மாரியம்மன். அது தாண்டி வந்து எல்லா தெய்வங்களையும் வணங்குவேன். எல்லா தெய்வமே ஒரு ஒரு வகையில் ஒரு ரொம்ப க்ளோஸ் தான் எனக்கு. ஆனால் முருகன் சுவாமியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே ஒரு பயம், ரொம்ப பயம், ஒரு பயம் கலந்த ஒரு பக்தி. ஏன் அப்படின்னு சொன்னால், கல்யாணம் ஆன புதுசில் ஒரு 2-3 வருஷம் குழந்தை இல்லை இல்லையா? அப்போல்லாம் வந்து முருகன் கோயிலுக்கு போங்க அப்படிங்கிறப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது காணா போகும், கோயிலேருந்து வெளில வர்றப்ப ஏதாவது மிஸ் பண்ணிவிடுவேன், ஒரு மன உளைச்சலோடையே தான் வருவேனா, அதனாலயா என்னான்னு தெரியல, ஒரு பயம் அவங்க மேலே. ஆனால் நான் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன். எங்கள் அம்மா வந்து மிதுனுக்காக கார்த்திகை விரதம் எடுக்க சொல்லி நான் எடுத்துகிட்ருக்கேன். அப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வெள்ளிக்கிழமை சமயபுரம் மாரியம்மன் விரதத்துக்கும் கார்த்திகை விரதத்துக்கும் என்னால் நிறைய வித்தியாசத்தை உணர முடியும். ஆனால் இந்த தடவை இந்த ஆடி கார்த்திகை வந்து என்னால் சமயபுரம் மாரியம்மனுக்கு எவ்வளோ மன நிறைவோடு கும்பிட்டனோ அதே நிறைவோடு இந்த ஆடி கார்த்திகை வந்து நான் ரொம்ப நிறைவாக சாமி கும்பிட்டேன். என்னமோ தெரியல, முருகன் மேலே ஒரு அளவில்லா ஒரு பாசம், அன்பு, காதல் என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன் அப்படின்னு எனக்கு உண்மையாகவே தெரியல. இன்னொரு முக்கியமான ஒரு தகவலை வந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா வந்து தீவிரமான முருக பக்தர் அவர். நான் 10வது படிக்கிறப்ப அப்பா வந்து மதுரைக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க. 1 இயர் அங்கே கம்பல்சரியாக ஒர்க் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தான் திருச்சிக்கு திருப்பியும் வந்தாங்க. அப்போ வந்து எங்களை வந்து ஆறுபடை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகணுன்னு அவருக்கு ரொம்ப ஆசை. பழனிக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே போயிருந்தோம். இப்போ திருப்பரங்குன்றத்துக்கும் திருச்செந்தூர், திருவாவினன்குடி, அதாவது பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, இதில் வந்து திருச்செந்தூரும் திருத்தணியும் அப்பாவால் கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியல. இப்போ இருந்தாங்க அப்படின்னா காரில் அவரை தூக்கிட்டு போயிட்டு நான் கொண்டு போய் காட்டியிருப்பேன். சின்ன ஒரு மன வருத்தம் கூட எனக்கு வந்து முருகன் மேலே இருந்தது. என்ன அப்படின்னா, அப்பா இறக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துருந்தாங்க. எங்கே அப்படின்னா வீடு ஃபுல்லாக முருகன் கேலண்டராக தான் இருக்கும். முருகன் சுவாமியோடைய கேலண்டராக பார்த்து பார்த்து வாங்குவாங்க. நான் நினப்பேன், முருகா நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா எங்கள் அப்பாவை காப்பாற்றிருக்கலாம்ல. அப்போது அப்பா மேலே அதீத பாசம் அன்பு இப்பயுமே இருக்குது. முருகன் மேலே நீங்கள் நினச்சிருந்தா காப்பாற்றிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு கோவம் வரும். ஆனால் இப்போ தோணுது, இந்த மனிதர்கள் மத்தியில் அவர் இன்னும் வயதான காலத்தில் இருந்திருந்தாங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தான் அவர் வந்து அவர்கிட்டயே கூட்டிகிட்டு போயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அற்புதமான ஒரு புனிதர் எங்கள் அப்பா. அதனால் அவர் கண்டிப்பாக முருகன் கிட்ட தான் இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அன்னைக்கு மணிமாமா 2:30 மணிக்கு இறங்கி வர டியூட்டி. நிறைய டைம் இருந்தது. வீட்டில் யாருமே இல்லை, வேலைக்கும் வெளியில் ஷெட்டு போடுறவங்களும் யாருமே இல்லை. யூடியூப்பில் நல்லா சவுண்டாக 1008 போற்றி, 108 போற்றி, கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஓடிச்சா. இந்த சாமி பாடல்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு நம்மளோட பக்தியில் பெரிய ஒரு பங்கெடுப்பு உண்டு. என்ன அப்படின்னா, நம்ம எல்லா நேரமுமே சாமிக்கிட்ட நின்று ஒன்றி போய் நம்மளால் சாமி கும்பிட முடியாது. ஒரு 2 செகண்ட் கும்பிட்டோம்னா வேற ஒரு சிந்தனை வர அளவுக்கு தான் இந்த உலகம் நம்மளை வச்சிருக்கு. ஆனால் இந்த பாட்டெல்லாம் ஒரு ஓரமாகவோ இல்லை திருமந்திரங்கள்லாம் ஒரு ஓரமாகவே ஓடிட்டு இருந்தது அப்படின்னா நம்ம மனசு எங்கேயுமே கொஞ்சம் அலைப்பாயாமல் இருக்குங்கிறது என்னோட கருத்து. என்ன மாதிரி எத்தனை பேர் சாமி பாட்டு போட்டுகிட்டே நீங்கள் வந்து சாமி கும்பிட ரெடியாவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை ஒரு ஆர்டராக எப்பயும் கும்பிட்ற மாதிரி நான் சாமி கும்பிடல, முன்ன பின்ன மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு உப்பு ஜாடியை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிடுவேன். அடுத்து அடுப்பில் வந்து நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அரிசி பருப்பு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சாமிக்கிட்ட போவேன். சுபாஷினி சிஸ்டர் வந்து லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் சாரி உங்களுக்கு இன்னும் ரிப்ளை பண்ணலை, ஆனால் உங்கள் கமெண்ட்டை படிச்சுட்டேன். ஒன்றும் இல்லை சிஸ்டர், ஒரு ஜாடியில் வந்து கல்லுப்பு, இன்னொரு ஜாடியில் தூள் உப்பு தான் வச்சுருக்கேன். இது நானாகவே எனக்காகவே என் மன நிறைவுக்காக செஞ்சது. கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, தாராளமாக செய்யுங்க. இதில் எந்த குறைபாடோ வந்து எது தெய்வ குத்தமோ அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா உப்பை வந்து நம்ம மகாலட்சுமி தாயாரோட அம்சமாக நினைக்கிறோம் இல்லைங்களா? அவங்களுக்கு இந்த மாதிரி மரியாதை பண்ணுறதுல ஒரு காலம் வந்து தப்பு இருக்க வாய்ப்பே கிடையாது. நம்ம கிழக்கு நோக்கி இருக்கிற அடுப்பங்கரையில் நம்ம வலது பக்கமாக வைங்க. முதல் தடவை நீங்கள் வைக்கிறப்போ இப்போ ஆவணி மாதம் வரும் இல்லைங்களா, அதில் நல்லா வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக பார்த்து வைங்க. இந்த அளவுக்குலாம் ஸ்ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது சிஸ்டர். நான் வந்து வீடியோவுக்காக கண்டிப்பாக நான் இதில் ஒரு சில விஷயங்கள் ஆட் பண்ணுறேன் தான், கண்டிப்பாக இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நார்மல் டேஸ்லலாம் இந்த உப்பு வந்து இந்த அமைப்பு இப்படியே இருக்கும், அதில் விளக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு முன்னாடி குட்டியாக ஒரு ஸ்டார் போட்டால் போதும். கையில் பூ இருந்தால் வைங்க, இல்லைனா வேண்டவே வேண்டாம். 15 ரூபாய்க்கு அந்த குட்டி குட்டி சாம்பிராணி பேக்கெட் இருக்குது இல்லைங்களா, ஒரு டப்பாவில் போட்டு கிச்சன் ஓரத்துலேயே வச்சுருங்க. விளக்கேற்றுறப்போ அதில் வந்து ஒரே ஒரு சாம்பிராணி ஏற்றி அங்கே வைங்க. நீங்கள் சமைப்பீங்க இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி எடுத்து அந்த சாமி முன்னாடி வச்சு ஒரு நெய்வேத்தியம் காட்டுங்க. இது டெய்லியுமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் வெள்ளிக்கிழமை கம்பல்சரியாக பண்ணுவேன். என்னைக்காவது தவறுனா உண்டு. மேக்ஸிமம் 99.9% நான் எப்பயுமே சொல்லுவேன் இல்லைங்களா, அந்தளவுக்கு பண்ணிவிடுவேன். ஆனால் இவ்வளோ பெரிய கோலம் டெய்லியும் போட மாட்டேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரும் மன உளைச்சல் அடையாதீங்க. இந்த மாதிரி பண்ணாதான் வந்து சாமி வந்து நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எளிமைக்கு தான் வந்து கடவுள் எப்பயுமே வந்து இணங்குவாங்க. அதனால் அன்போட உள்ளன்போட ஒரு சின்ன அகல் விளக்கு, நம்ம சமைக்கிற சாப்பாடை அப்படியே பக்கத்தில் தானே இருப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து ஒரு நெய்வேத்தியம் பண்ணி ஒரு நீர் மாற்றிடுங்க, அவ்வளவுதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எண்டுக்கு வந்துருச்சு. நான் வந்து ஆடி கார்த்திகை எவ்வளோ மனநிறைவாக கும்பிட்டேன் அப்படிங்கிறதுக்கு அப்பா வந்து முருகன் வந்திருக்காங்கங்கிறதுக்கு ஒரு அடையாளம் தான் இது. எங்கள் வீடு வந்து லாஸ்ட்டில் இருக்குது. மயில் இந்த ஏரியாவில் இருக்கிறது தான். ஆனால் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து நான் பார்த்ததே கிடையாது இந்த 10 வருஷமாக. கார்த்திகை விரதத்துக்கு அடுத்த நாள் பசங்களையெல்லாம் அனுப்பிச்சிட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தேன். ஒரு கலர்ஃபுல்லாக என்னமோ நிற்கிதே அப்படின்னு பார்த்தா மயில். எங்கள் ஏரியாவில் ஏன் மயில் வர்றது இல்லை அப்படின்னா, ரோசி, பப்ளு, தம்புன்னு 3 பைரவர்கள் எங்கள் ஏரியாவில் இருக்காங்க. எங்களோட செல்லம், எங்கள் எல்லா வீட்டுக்குமே செல்லம். அதனால் நாய் இருக்கிற இடத்துல மயில் பயந்துக்கிட்டு வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அன்னைக்கு வந்துட்டு போகணும்னு அந்த மயிலுக்கு எந்த அவசியமுமே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். முருகனுடைய வந்து ப்ரெசன்ஸை நான் வந்து உணர்ந்தேன்.
முருகா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு எனக்கு கண்ணீர் தான் வந்தது. இறைவனுக்கு சாட்சி சொல்கிறப்ப மிகைப்படுத்தியும் சொல்லக்கூடாது, குறைச்சும் சொல்லக்கூடாது. இது கார்த்திகை விரதத்துக்கு அடுத்த நாள் நடந்த காலையில் நடந்த உண்மை சம்பவம் இது. நம்ம குடும்பத்தில் அதிதீவிர முருக பக்தர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.